Last 2-3 டேஸாக எந்த நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணாலும் இல்லை இன்டர்நெட்டுக்கு போய் பார்த்தாலும் 2032ல் ஒரு Asteroid வந்து பூமியில் விழப்போகுது இல்லை பூமியை தாக்க போகுது இப்படிங்கிற நியூஸ் வந்து சென்சேஷனலாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இது உண்மையா இல்லை பொய்யா? நிஜமாவே ஒரு Asteroid வந்து பூமியை தாக்க போதா? இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட Vinveli பயணம், விடைகளை தேடி. முதல்ல ஒரு ஆஸ்ட்ராய்டோ இல்லை ஏதோ ஒரு விண்கல்லோ பூமியை வந்து தாக்க போறதை விடுங்க, பூமிக்கு அருகில வருதுன்னா எப்படி அதை கண்டுபிடிப்பாங்க? கிரவுண்ட்ல நிறைய டெலஸ்கோப்ஸ் இருக்கு. கிரவுண்ட் பேஸ்டு டெலஸ்கோப்ஸ்ன்னு சொல்லுவோம் அதெல்லாம். இதை தவிர Space பேஸ்டு டெலஸ்கோப்ஸ்னு சிலது இருக்கு. ஸோ இந்த கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப்ஸ் என்ன பண்ணும்? NearEarthObjects அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிக்கு அருகில் வரக்கூடிய பொருட்களை வந்து ட்ராக் பண்றது தான் இந்த டெலஸ்கோப்ஸோட வேலை. இதை எப்படி ட்ராக் பண்ணுவாங்க? தூரத்தில் இருக்க Stars எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம சோலார் சிஸ்டம்ல நமக்கு பக்கத்தில் இருக்க விண்கற்கள்லாம் ஈஸியாக அதோட மூவ்மெண்ட்டை நம்மளால ட்ராக் பண்ண முடியும். பேனரோமிக் சர்வே டெலஸ்கோப் அப்படின்னு ஒரு டெலஸ்கோப் இருக்கு ஹவாயில். இந்த டெலஸ்கோப் என்ன பண்ணும்னா, கிரவுண்ட் பேஸ்டாக இருந்தாலுமே ஸ்கையை சர்வே பண்ணி ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து பூமிக்கு அருகில் வருதா அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி ரெக்கார்ட் பண்ணும். ஒரு Asteroid நம்மளை நோக்கி வருது அப்படின்னு கண்டுபிடிச்ச உடனே டக்குன்னு அதோடைய பாதையை கால்குலேட் பண்ணி ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிட முடியாது. Over a period of time, ரொம்ப நாளைக்கு, வாரங்களா மாசங்களா வருஷங்களா அதை ட்ராக் பண்ணுவாங்க. அப்பதான் அதோடைய உண்மையான பாதை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அது சூரியனை சுற்றி போகிற பாதை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நீள்வட்டமாக இருக்கும், எலிப்டிக்கலாக இருக்கும். நம்மளால ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது ரொம்ப நாளாக அப்சர்வ் பண்ணுறது மூலமாக தான் நம்மளால சொல்ல முடியும் அதோட பாதை எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு பொருளை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா அதை நம்ம ரொம்ப நாளைக்கு மானிட்டர் பண்ணி ட்ராக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உண்மையாகவே அதோட ட்ராஜெக்டரி, அதோட பாதை என்னங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சரி, நம்மளுக்கு ஒரு டேட்டா கிடைச்சிருச்சு. ஸோ அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, impact ப்ரெடிக்ஷன் மாடல்னு ஒன்று இருக்குது. இந்த மாடல் மூலமாக அந்த பொருள் வந்து பூமியில வந்து விழுமா இல்லை பூமியை தாக்குமா இப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். எதை வச்சு சொல்ல முடியும்? அந்த பொருளோட சைஸு, அது எவ்வளோ ஸ்பீடில் வந்துட்டு இருக்கு, அதோட பொசிஷன் என்ன, அதோட Orbit எப்படி இருக்கு, அப்புறம் அந்த பொருள் வந்து Space இல் இருக்கும்போது அதை சுற்றி இருக்க மற்ற பொருட்கள் மேலே கிராவிடேஷனலி என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம டேட்டாவை கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வச்சு நம்மளால ஒரு impact ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். அதாவது பூமியை வந்து அதை தாக்குமா அப்படிங்கிற ப்ரெடிக்ஷனை நம்மளால பண்ண முடியும். போன வருஷம் டிசம்பர் 30ஆம் தேதி இந்த பேனரோமிக் சர்வே டெலஸ்கோப், ஹவாயில இருக்க இந்த டெலஸ்கோப் ஒரு ஆப்ஜெக்டை இதே மாதிரி தான் கண்டுபிடிச்சது. அந்த Asteroid, அதாவது சிறுகோள், அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா 2024 YR4. ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க? 2024ல தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ 2024 அப்படின்னு ஒரு ப்ரீஃபிக்ஸ். அதுக்கப்புறம் YR4, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டுமே கண்டுபிடிக்கப்படுற மாதம் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஆல்ஃபபெட் இவங்க அசைன் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஜான்வரியில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறாங்கன்னா Space இல் புதுசாக, அதுக்கு ஏன்னு ஸ்டார்டிங்கில் ஏஏ அப்படின்னு பேர் வைப்பாங்க. ரெண்டாவதாக ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்கன்னா ஏபி, மூணாவதாக கண்டுபிடிச்சாங்கன்னா ஏசி. இந்த மாதிரி ஜனவரியோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கண்டுபிடிக்கிற ஆப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நேம்ஸ் வைப்பாங்க. ஜான்வரியோட செகண்ட் ஹாஃப்ல கண்டுபிடிக்கிற ஆப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் பிஏ, பிபி, பிசி இந்த மாதிரி பேர் வச்சுட்டே வருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா டிசம்பர் மாதம், அதுவும் ரெண்டாவது பாதியில் கண்டுபிடிச்ச இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு YR. ஏன் ஆர்னா 18வதாக கண்டுபிடிச்சாங்க டிசம்பர்ல, அதனால தான் YR4 இப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த ஆஸ்ட்ராய்டோட சைஸ் என்னன்னு பார்த்தோம்னா 40லேருந்து 90 மீட்டர் அளவுக்கு இருக்கலாம். இது கூட ஒரு அப்ராக்சிமேஷன் தான். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் அந்த ஆப்ஜெக்டை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக தெரியாது. இப்போ அதோட பாத்தை வந்து நம்ம ரொம்ப நாளாக அப்சர்வ் பண்ணுறது மூலமாக தான் அதோட சைஸும் சரி Orbit டும் சரி நம்மளால கரெக்டாக சொல்ல முடியும் அக்யூரேட்டாக. பட் இப்போதைக்கு இருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு இது ஓரளவுக்கு இந்த 90 மீட்டர்ஸ் அந்த அளவுக்கு இருக்கலாம். போன 10 வருஷத்தை டேட்டாவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா சராசரியாக ஒரு வருஷத்துல 1500லேருந்து 2000 அளவுக்கு இந்த மாதிரி பொருட்களை நம்ம Vinveli யில கண்டுபிடிக்கிறோம். ஏன் இப்போ இந்த ஆஸ்ட்ராய்டை பத்தி மட்டும் இவ்வளோ பரபரப்பாக பேசுறாங்க எல்லாரும்? NASA இப்போ பிப்ரவரி 18ஆம் தேதி வெளியிட்ட ஒரு அறிவிப்புல இந்த Asteroid வந்து பூமியை தாக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 3.1% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம ரெக்கார்ட் பண்ணதுலேயே அதிகமாக இருக்கு இந்த சதவீதம். அதனால தான் எல்லாரும் உடனே பயப்படுறாங்க, இது வந்து நம்மள பூமியை தாக்குமோ, இல்லை ஏதாவது ஒரு கொலிஷனோ இல்லை இம்பாக்டோ நடந்தா எந்த மாதிரியான ஆபத்தெல்லாம் பூமிக்கு வரும், இதை பத்தி யோசிச்சு எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு நாள் டேட்டாவை வச்சு மட்டும் நம்ம எதையுமே முடிவு பண்ண முடியாது. அப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி 19 NASA வெளியிட்ட டேட்டால இந்த Asteroid வந்து நம்மளை தாக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா 1.5%, 1.5%. இது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இது நிலவை தாக்குமா அப்படின்னு கேட்டால் அதோடைய பர்சன்டேஜும் வந்து 0.8, 0.8% தான் சொல்றாங்க. இதோட இது முடியலை. திரும்பவும் பிப்ரவரி 20ஆம் தேதி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா இந்த ப்ராபபிலிட்டி வந்து இன்னும் தான் குறைஞ்சிருக்கு. அதாவது 0.28% தான் இருக்கு. 0.28 இவ்வளோ சதவீதம் தான் இப்போ இந்த Asteroid வந்து பூமியை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது லைட்டா இப்போ நிலவுக்கு அதிகரிச்சிருக்கு. நிலவுக்கு வந்து இப்போ 1% வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிளக்சுவேஷன்ல தான் இருக்கு இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது இப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு நாள் அது மூமெண்ட்டை வச்சு இல்லை அதோடைய பொசிஷனை வச்சு நம்ம சொல்லிட முடியாது. Over the period of time வாரங்கள், மாசங்கள், வருஷங்கள் ஆகும் நம்ம வந்து கரெக்டாக அதை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு நம்ம பார்க்குற டேட்டாவை வச்சு நம்ம சொல்றது வந்து ஒருவேளை இது பூமிக்கு பக்கத்தில் வந்தால் டிசம்பர் 22, 2032 இந்த ஆண்டு இந்த தேதியில வந்து வரும் அப்படின்றது தான் ப்ரெடிக்ஷன். இப்போ எல்லா Space ஏஜென்சிஸோட வேலையும் என்னன்னா இந்த ஆஸ்ட்ராய்டை வந்து ட்ராக் பண்ணுறது தான். இதில் முக்கியமான விஷயம் வந்து இந்த ஆஸ்ட்ராய்டோட பாத் வந்து எலிப்டிக்கலாக இருக்குல்ல, சூரியனை சுற்றி இது வந்து ஒரு நீள்வட்ட பாதையில சுற்றி வரும்போது ஏப்ரல் மாதம் 2025, அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறமா இது ரொம்ப தொலை தூரத்தில் போயிடும் பூமியை விட்டு. நம்மளால எந்த டெலஸ்கோப்ஸ் மூலமாகவும் இதை ட்ராக் பண்ணவே முடியாது. அதனால என்ன ஆகும்னா நம்மளால டேட்டா கலெக்ட் பண்ண முடியாமல் போகும். அகெயின் 2028 அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட்ல தான் இது வந்து பூமிக்கு அருகில் வருது. ஸோ அப்போ தான் நம்ம மறுபடியும் டேட்டாவை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ 2028லேருந்து அந்த 2030க்குள்ளே நமக்கு கிடைக்கிற டேட்டா வச்சு ஓரளவுக்கு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும், இது பூமிக்கு பக்கத்தில் வரப்போதா இல்லை தூரமாக வேற பாதையில் போயிடுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம். அதனால 2028 வரைக்குமே நமக்கு எந்த ஒரு டேட்டாவும் அப்டேட்ஸும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். 2028க்கு அப்புறம் கிடைக்கிற டேட்டா தான் நம்மளுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். சரி, ஒருவேளை இது பூமியை வந்து தாக்குதுன்னே வச்சுப்போம். அப்போ எந்த அளவுக்கு பூமிக்கு டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு Vinkal வந்து பூமியை நோக்கி வந்தா ஃபர்ஸ்ட் அது ஒரு 90 மீட்டர்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா 90 மீட்டர்ஸுமே அப்படியே வந்து நம்ம பூமியில விழாது. அது அட்மாஸ்பியர்ல என்டர் ஆகும்போதே ஏர் ஃப்ரிக்ஷன், அதாவது அந்த காற்று மண்டலத்தோட ஒரு உராய்வு நடக்கும். ஒரு அந்த ஃப்ரிக்ஷனால என்ன ஆகும்னா இந்த Asteroid அப்படிங்கிறது வந்து வெடிச்சு செதறும். சின்ன சின்ன பார்ட்ஸா இது வெடிக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன பார்ட்ஸுக்கு வந்து ஏர் பர்ஸ்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பெரிய ஆஸ்ட்ராய்ட்ஸா இருந்தா அது என்னதான் வெடிச்சு செதறினாலும் மிச்சம் மீதி இருக்கிற பெரிய கல் வந்து பூமியில விழறதுக்கும் தாக்குதல் நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப இந்த YR4 2024 இந்த ஆஸ்ட்ராய்டை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே ஒரு சின்ன Asteroid தான். ஸோ இது அட்மாஸ்பியர்ல என்டர் ஆனாலுமே சின்ன சின்ன பீசஸா அது உடஞ்சி செதறிடும். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு வந்து விழும்போது பார்த்தோம்னா ஒரு 40 மீட்டர் இல்லை அதை விட கம்மியான அளவில் தான் வந்து விழும். இன்னொரு விஷயம் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பூமியில 71% தண்ணி தான் இருக்கு. ஓஷன் வாட்டர் தான் நமக்கு நிறைஞ்சிருக்கு எல்லா இடத்துலையுமே. ஸோ இது எங்கே விழறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம்? கண்டிப்பாக கடலில் விழுறதுக்கு தான் சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இது ஒரு சின்ன பொருள் தான் அப்படிங்கிறதுனால கடலுக்கு நடுவில் விழுந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது சீ ஷோர் கரைக்கு பக்கத்தில் விழுந்தாலும் சரி, சுனாமி மாதிரியான பாதிப்புகள் வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஆப்ஜெக்ட் கிடையாது. சரி, ஒருவேளை இது கடல்ல விழாம ஏதோ ஒரு சிட்டிலேயோ இல்லை வேற ஒரு கான்டினென்ட் மேலேயோ விழுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சாலுமே இது ஒரு சிட்டியையே டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய அளவிலான கல் கிடையாது. இது வந்து ஒரு சின்னதாக தான் இருக்க போகுது. ஸோ ஒரு பில்டிங்கை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே இந்த டேட்டாவை நம்ம அக்யூரேட்டாக நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ அரௌண்ட் 2030 இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம்லேயும் நமக்கு தெரிஞ்சிடும் எந்த இடத்துல வந்து இது விழப்போகுது, எந்த அளவுக்கு டேமேஜ் இதை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம்.
ஒருவேளை இந்த ஆஸ்ட்ராய்டை தவிர ஃபியூச்சர்ல வேற Asteroid வந்து பூமி மேல விழுந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்காக தான் பிளானட்டரி டிஃபென்ஸ் அப்படின்னு சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒன்று தான் NASA ல இருக்க பிளானட்டரி டிஃபென்ஸ் ஆஃபீஸ். ஸோ இவங்க என்ன பண்றாங்க, நம்ம ஏற்கனவே ஆஸ்ட்ராய்டை பத்தின ஒரு வீடியோல இதை பத்தி சொல்லியிருப்போம். டாட்னு ஒரு மிஷன் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மிஷன்ல ஒரு ஆஸ்ட்ராய்டோட பாத்தை போய் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய அளவிலான Asteroid நம்மளை தாக்க வந்தா பூமிக்கு அதை எதிர்கொள்ற சக்தி இருக்காது, நிறைய சேதம் ஏற்படுத்த முடியும் அதால. அதனால நம்ம அதோட பாதையவே மாத்திட்டோம்னா நம்மளை நோக்கி அது வரவே வராது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட்டை தான் வந்து NASA பெர்ஃபார்ம் பண்ணாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அதை முடிச்சாங்க. ஸோ இதே மாதிரி NASA ல மட்டும் கிடையாது, யூரோப்பியன் Space ஏஜென்சிலையும் வந்து NearEarthObjects அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளியில இருக்க பொருட்களை பத்தி ஸ்டடி பண்றதுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி தான் ஜாப்பனீஸ் Space ஏஜென்சிலையும் சரி, இப்போ சைனாலையும் புதுசாக அதே மாதிரி பிளானட்டரி டிஃபென்ஸ்க்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உலக அளவில் பார்த்தோம்னா நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு பூமிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு ஏற்பட்டுச்சுன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஒரு டெசிஷன் எடுத்து தான் வந்து அதை நம்ம எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு டிசைட் பண்ண முடியும். இப்போ இந்த பிளானட்டரி டிஃபென்ஸ் ஆஸ்ட்ராய்டோட பாதையவே சேஞ்ச் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி விஷயம் ஏன் நம்ம வந்து YR4ங்கிற இந்த ஆஸ்ட்ராய்டுக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு இப்போ அந்த அளவுக்கு இல்லை. நம்ம வந்து வெயிட் பண்ணி 2028க்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய டேட்டாவை வச்சு தான் இது உண்மையாகவே ஏதாவது ஒரு சிட்டியை தாக்க போதா, அதோட impact வந்து எந்த ஏரியால நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ பெருசாக இது இருக்க முடியும், இந்த விஷயம்லாம் நமக்கு கிளியராக தெரிய வரும். அப்போ தான் எல்லா கண்ட்ரீஸும் சேர்ந்து ஒரு டெசிஷனுக்கு வர முடியும். இதை எப்படி நம்ம தடுக்கலாம், இல்லை தடுக்கிற அளவுக்கு ஏதாவது நடக்குமா நடக்காதா, இந்த விஷயமே நமக்கு தெரியல இன்னும். ஸோ அதுக்குள்ளேயும் நம்ம வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஸோ நியூஸ் சேனல்ஸும் சரி, இல்லைனா வெப்சைட்ஸ், இன்டர்நெட்டில் இருக்கிற வெப்பேஜஸ்லேயும் சரி, கிளிக் பெயிட்டுக்காக இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது போட்டால் தான் நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுனால பூமியில வந்து இந்த Vinkal விழ போதா, இது நம்மளை தாக்க போதா, இந்த ஆஸ்ட்ராய்டால நம்மளுக்கு ஏதாவது அழிவு ஏற்படுமா, இப்படி எல்லாம் வந்து போடுறாங்க. பட் அதெல்லாம் பார்த்து உடனே பயப்பட தேவையில்லை. இப்போ இருக்கிற டேட்டா வச்சு பார்க்கும்போது இந்த ஆஸ்ட்ராய்டால நம்மளுக்கு எந்த ஒரு டேமேஜும் நடக்க போகிறது கிடையாது. லேட்டராக இந்த டேட்டா வந்து சேஞ்ச் ஆனால் அப்போ அதை பார்த்துக்கலாம். பட் ஃபியூ இயர்ஸ்க்கு நம்ம எந்த கவலையுமே இல்லாமல் இருக்கலாம். இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி ஃபியூச்சரில் ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் கண்டிப்பாக நம்ம நியூ வீடியோஸ் மூலமாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ thanks for வாட்சிங் this video. Keep வாட்சிங் ஃபார் மோர். Space ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. So stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம Space Time.